PFI தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்களுடைய ஃப்ரான்டல் பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷன் தான் SDPI அப்படின்னு. ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் PFI தடை பண்ணியிருக்காங்க, ஏன் இதை தடை செய்யலை அப்படின்னு தெரியல. இப்பொழுது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு 67 கோடி ரூபாயை வந்து முடக்கியிருக்காங்க. என்னன்னா, இது எல்லாம் போலியான ட்ரஸ்ட்டுகளில் இதெல்லாம் டெபாசிட் ஆயிருந்திருக்கு. அதில் வந்து SDPIலையும் கூட அந்த ட்ரஸ்ட்லேயும் கூட அவங்க டெபாசிட் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் இப்பொழுது அமலாக்கத்துறை கண்டுபிடித்து அதை இது பண்ணியிருக்காங்க. இன்னும் விசாரணை பெரிய அளவில் நீண்டு கொண்டு இருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த மாதிரி ஒரு செய்தியே முதல்ல ஏன் வெளியில வருது? இந்த தமிழ் ஊடகங்கள் பார்வையிலையும் தமிழகத்தை ஆளக்கூடிய கட்சி, அதன் கூட்டணி கட்சிகள், இந்த திராவிட மாடலுக்கு கொத்தடிமையாக செயல்படக்கூடிய கும்பல் இருக்கு பாத்தீங்களா? அவங்களுடைய மைண்ட் வாய்ஸ் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பித்தலாட்டம் பண்ண கூட இந்த மாதிரி ஒரு ஆப்டால் 67 கோடி ரூபாய், இந்த 67 கோடி ரூபாய் கூட நாங்க வந்து ஃப்ராடு பண்றதுக்கு, அதுவும் வந்து யாருக்கு,
கேரளாவில் வந்து 129 கோடி டிஃப்ரெண்ட்
அது கேரளால வந்து உங்களுக்கு இன்னும் யூனிக்கா இருக்கும். ஏன்னா ஹவாலா கொடி கட்டி பறக்கிற இடம், கல்ஃப் கண்ட்ரியோட அவங்களுக்கு வந்து நிறைய அசஸ் இருக்கிற இடம். இந்த கல்ஃப்ல இருக்கக்கூடிய பிசினஸ்ல மத்திய அரசு கண்ணுல விளக்கெண்ணையை ஊற்றி இவ்வளவு தூரம் பார்க்கும் போதே இவ்வளவு அட்டுழியம்னா, ஒருவேளை காங்கிரஸ் கட்சி ஆட்சியோ, அதுவும் நம்ம ராகுலார் அவருடைய நேஷனல் தத்தி இருக்கார் பாருங்க, ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகராக இன்றைக்கு பார்க்கப்படக்கூடிய நாற்காலி காந்தின்னு தான் அவர் சொல்லணும். அந்த நாற்காலி காந்தி இருக்கார் பாருங்க, அவரோ இல்லைன்னா மூன்றாவது அணியை சேர்ந்தவங்க யாராவது வந்திருந்தா, ஒரு உறுதியான தலைமையற்ற ஒரு தலைவர் பிரதமராக இருந்திருந்தால் என்னெல்லாம் நடந்திருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நினைக்கவே நம்மளுக்கு கொடூரமா இருக்கு. நம்ம அடுத்த செய்தியில அந்த கொடூரங்கள்லாம் பார்க்க போறோம். ஆனா இந்த செய்திக்கும் அந்த செய்திக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. நீங்க தெகலாம் பாகவிலாம் எங்க இப்ப நெல்லை முபாரக் மாதிரி ஆளுங்க என்னையே அவங்க சர்வைலன்ஸ் எல்லாம் இருக்கான். நெல்லை முபாரக் மாதிரி ஆளுங்க அது
அப்படின்னு நம்புகிறோம்.
இல்ல, உறுதியா இருக்கும், உறுதியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவங்களெல்லாம் பிடிச்சி உள்ள போடணும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு கருத்தை நான் ரொம்ப தீவிரமா இதை வந்து பிஜேபி ஒரு தீர்மானமா கூட கொண்டு வரணும். PFI மட்டும் இல்ல, SDPIயும் தடை செய்யப்படணும்.
ஏன் அப்படின்னா, இப்பொழுது இந்த PFI தடை செய்யப்பட்ட போது பாஜக இந்து அமைப்பினர் ஒரு 23 பேர் வீட்டில் பெட்ரோல் குண்டெல்லாம் வீசினாங்க. இதில் பெரும்பாலானவர்கள் SDPI சார்ந்தவங்களும் இருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் RSS வந்து ஊர்வலத்துக்கே நாங்கள் தடை கொடுக்குறோம் அப்படின்னு இவங்க அபிடவிட்டே தாக்கல் பண்ணியிருக்காங்க.
அந்த நேரத்துல சொன்னாங்க. காவல்துறை அந்த நேரத்துல வந்து இல்ல இல்ல பாய்ங்கெல்லாம் கோச்சுக்கிட்டாங்க, உங்களெல்லாம் கொன்னுடுவாங்க, அடிச்சிருவாங்க, கிள்ளிடுவாங்க.
உங்களுக்கு
டேய், உன் கையில இருக்கிற துப்பாக்கி பொம்மை துப்பாக்கி இல்ல, அவர் வடிவேல் போலீஸ் இல்ல, சிரிப்பு போலீஸ் இல்ல. இந்த அர்ஜுனும் வடிவேலும் ஒரு படத்துல இவனுக்கு எம்மா தாய் பாசம் பாத்தீங்களா, என்ன போய் அம்மா தானே கை விலங்கு அவுத்து வானா ஏட்டையா வானா ஏட்டையான்னு அர்ஜுன் கதறுவாரு. அப்புறம் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன்னு பார்த்தா அந்த கதவை திறந்தா வெட்ட வழியா இருக்கும். அந்த மாதிரி தமிழ்நாடு போலீஸ் வந்து அந்த என்ன படம் அது, கிரின்னு நினைக்கிறேன், அது கிரி காமெடி மாதிரி தமிழக போலீஸும் அந்த போலீஸை சொல்லி குத்தம் கிடையாது. ஆனா இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய தமிழக முதல்வருக்கு அதற்கான மனோதிடம் அல்ல, இல்லை. என்ன காரணம்னா, அவர் வந்து அந்த பாய்ங்களெல்லாம் வந்து ஒரு மனிதர்களாகவோ அவர்கள் ஒரு உணர்வுள்ள ஒரு ஜென்மங்களாகவோ அவர் பார்க்கல. அவங்களெல்லாம் ஒரு ஓட்டிங் மிஷின், இவ்வளோ பாய் இருக்காங்க இவ்வளோ ஓட்டு அப்படிங்கிற லெவல்ல தான் அவர் இருக்காரு.
இல்லை, அதனால தான் இப்பொழுது அறிவு திருவிழான்னு ஏதோ ஒன்று நடத்திட்டு இருக்காங்களா. அப்போ இது வந்து திருமாவளவனையும் கம்யூனிஸ்ட்காரர்களையும் வச்சுட்டு அவர் சொல்றாரு, கருப்பு இருக்கிறது, நீலமும் சிவப்பும் சேரும் பொழுது காவிக்கு இங்கு இடமில்லை அப்படிங்கிறாரு. அப்பன்னா பச்சையை டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்கிட்டாரான்னு பலர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
அவங்களுக்கு வந்து நேத்தி வந்து ஒரு மிக மூத்த பிரச்சார கொத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் வந்து சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் துரைமுருகன்லேருந்து பல பேரை கோட் பண்ணி சொன்னார், நீங்க தனிப்பட்ட முறையில பேசி பாருங்க, நாம இஸ்லாமியர்களை ஏத்துக்கிறோம், அவங்க மனதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது. இதை பார்த்துட்டு வெள்ளிக்கிழமை வெறியர்கள் பல பேர் வந்து கதறுவான், ஏண்டா சொல்லேண்டா அப்படின்னு வந்து
ஏன் இப்ப துரைமுருகனை வந்து வெட்ட வெளியா பேசினாரு, அந்த குல்லா போட்டவரை கூப்பிடுங்க, அப்பதான் நமக்கு ஒரு இதா இருக்கும்.
அந்த அளவுக்கு அவங்க மனதுக்குள்ள இருக்கக்கூடிய வக்கரம். ஈவேரா வந்து எப்படி ஜாதியை வெறி கொண்டு இருந்தார், நீ என்ன ஜாதி? வன்னியர். அப்ப நீயும் அந்த ஜாதி பேரை சொல்லி கொச்சையா சொல்லி சொன்னாருன்னு அந்த மாடுலேஷன்ல நீங்க பார்க்கலாம். அது வந்து பாராட்டுறாரா, எள்ளலா, கிண்டல் அடிக்கிறாரா அப்படின்னு. துரைமுருகனுக்கு வந்து பல்வேறு இது உண்டுன்னு வச்சுங்க. ஆனா இந்த ஜென்மங்கள்லாம் அரசியல் பிழைப்புக்காக ஒண்ணு பேசிட்டு வேற ஒண்ணு உள்ளுக்குள்ள ஒரு மாதிரியும் வெளியில ஒரு மாதிரியும் இருக்காங்க. அதுல தமிழக முதல்வரும் விதிவிலக்கு அல்ல. ஆனா தமிழக முதல்வர் கையில ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கும் போது என்ஐஏக்கும் கோஆபரேட் செய்யணும். எக்கனாமிக்கல் ஆஃபென்ஸுக்கு இல்லாம அவர் வந்து அவங்களுக்கு தமிழக போலீஸுக்கு என்ன செய்தி வருதோ அதை வந்து இடிக்கும் என்ஐஏக்கும் கொடுத்து தமிழனையும் தமிழக எல்லைகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக முதல்வருக்கு இருக்கு. ஆனா அவர் இதெல்லாம் விட்டுட்டு அப்பீஸ்மெண்ட் ஆஃப் முஸ்லிம்ஸ்ங்கிற பேர்ல அப்பீஸ்மெண்ட் ஆஃப் ஃபண்டமெண்டலிசத்தை நோக்கி போறாரோங்கிற டவுட் இதை போன்ற செய்திகள் வாயிலாகவும் பல காமன் மேனுக்கும் எழுவது தவிர்க்க முடியாதாகி விடுகிறது.